எவனும் வரல, நம்ம மட்டும் அடிச்சு வேணும். ஒரே கலப்பட மாட்டேங்க, ஒரே போன நாத்தம் அடிக்குது. இதெல்லாம் எப்படி தான் குடிக்குதோ மக்களே. ஒன்று பாருங்க, தவறாக நினைக்காதீங்க தயவு செஞ்சு. இப்போ இந்த பாட்டில் இருக்குல்ல, நான் குடிச்சிட்டு கீழே போட மாட்டேன். இது வந்து அரசாங்கம் 10 ரூபாய்க்கு வாங்கிக்குது, வாங்கிக்குதா? இங்கே தான் நீங்கள் பாயிண்டை பிடிக்கணும். இதா பாருங்க, தனியாக குடிக்க முடியாதுங்க. இதை எந்த குடிகாரனும் தனியாக குடிக்க முடியாது. இதில் ஊற்றி இதை பாருங்க குடிக்கணும். இது கீழே போட்டுடுறான். இதை யாருங்க வாங்குவா? தமிழ்நாடு அரசாங்கம் பாட்டில் 10 ரூபா ரிட்டர்ன் எடுத்துக்குதுங்க. ஆனால் இந்த யூஸ் அண்ட் த்ரோ கப்பை யார் வாங்குறது? இந்த தமிழ்நாடு முழுக்க குமிஞ்சு கிடக்குது, யார் வாங்குவா?
நெகிழி குப்பைகளை ஒழிக்காமல் சுற்றுச்சூழலை பாதுகாக்க முடியாது. மாற்றுவோம், மாறுவோம். நாம் தமிழர்.
வரப்போகுது வரப்போகுது மாற்றம். சீமா வந்தா தானே தமிழ்நாட்டுக்கு ஏற்றம்.